ஹாய், நமஸ்காரம். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கீங்க தானே? நானுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். லாஸ்ட் வீடியோ வந்து சாய்பாபா பூஜை பற்றின வீடியோ போட்டதுக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. மிகப்பெரிய நன்றி. ஸோ அதில் கொஞ்சம் பேர் வந்து ஒரு சில டவுட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க. அதிலே நான் வந்து ரிப்ளை பண்ணியிருக்கேன். இருந்தாலும் அதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஏன்னா நான் என்ன பண்ணுறேனோ அதில் போட முடியல என்னால். அதுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது ஃபஸ்ட்டு வந்து மோகனா ராஜேந்திரன் என்னுடைய ரெகுலர் ஃபாலோவர், அவங்க கேட்டிருந்தாங்க, சாமி ட்ரெஸ் எல்லாம் எங்கே வாங்குவீங்க ஆண்டி, ஸோ ஃபோன் நம்பர் இல்லை லிங்க் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ நான் அதுலேயே லிங்க் கொடுத்துருக்கேம்மா, செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது சித்ரா குமாரவேல் அவங்க. ஸோ அவங்க பையன் வந்து 10th exam எழுதுறான். ஸோ நல்ல விதமாக மார்க் எடுத்து, நிறைய மார்க் எடுத்து பாஸ் பண்ணணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக நானுமே பூஜை பண்ணுறேன். ஸோ அது இல்லாமல் இன்னும் என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நம்பிக்கை இருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது பவிஷ் பிரகதி அப்படின்றவங்க வந்து அந்த சாய்பாபா ரேட் வந்து எவ்வளோன்னு கேட்டிருந்தீங்க. அது நிச்சயமாக எனக்கு ஞாபகம் இல்லை. அதே மாதிரி அந்த அபிஷேகம் பண்ணுற பாலை என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கும் நான் என்ன பண்ணுவேனோ அதை தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அடுத்தது ரோஹிணி சுதர்சன் அப்படின்றவங்க வந்து அந்த குங்குமம் போட்டு என்னோட பூஜா ரூம் இதுவாக காட்டும் போது ரெட் கலர்ல அந்த குங்குமம்ல வச்சிருக்கீங்களே அது என்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றியும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கேன். அடுத்தது மோவியா கோபிநாத் அப்படின்னு இருந்தது. அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, எங்கள் பூஜா ரூமில் வந்து 5 பாபா சிலைகள் வச்சுருக்கேன் நான், ஸோ அதை வச்சு பூஜை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் ரிப்ளை கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கும் நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இது எல்லாமே நான் அதுக்கு ரிப்ளை கொடுத்துருக்கேன். அதில் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக வந்து நான் என்ன பண்ணுறேனோ அதுதான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா?
ஆக்சுவலி இதை பற்றி தான் நீங்கள் கேட்டிருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ரெட் கலரில் இருக்கிறது, இன்னொன்று வந்து மெரூன் கலரில் இருக்கிறது வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இதை வைப்போம். இந்த ரெட் கலரில் இருக்கிறது வந்து வருஷத்துக்கு 3 தடவை தான் நாங்கள் இதை வைப்போம். அதாவது நாங்கள் வந்து தெலுங்கு, ஸோ போலியரம்மா தள்ளி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கும்பம் போடுற அன்னைக்கு மட்டும்தான் இந்த மஞ்சள் குங்குமம் வைப்போம். அதாவது முதல்ல வந்து ஆடி மாதம் கூழ் ஊற்றுறோம் பார்த்தீங்களா, கும்பம் போடுவோம்ல அன்னைக்கு. அடுத்தது கார்த்திகை மாதம் அன்னைக்கு, கார்த்திகை தீபம் அன்னைக்கு நாம் இதே மாதிரி தான் கும்பம் போடுவோம். கொழுக்கட்டை, முருங்கைக்கீரை, வாழைக்காய், பருப்பு, நெய், சாதம் இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணுவோம். ஸோ அப்போ ஒரு தடவை போடுவோம். அடுத்தது இந்த போகி பண்டிகை வருது இல்லைங்களா, அப்போவுமே வந்து நாங்கள் கும்பம் போடுவோம். ஸோ இதே மாதிரி தான் சாதம், பருப்பு, நெய், வாழைக்காய் பொரியல், முருங்கைக்கீரை, கொழுக்கட்டை பண்ணி இந்த மாதிரி பூஜை பண்ணுவோம். ஆக்சுவலி வருஷத்துக்கு 3 தடவை எங்கள் அத்தை பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் தனியாக வந்த பிறகு என்னால் வந்து 3 தடவையும் பண்ண முடியல.
ஏன்னா அந்த நேரத்துக்கு நமக்கு ஆஃபீஸ் இருக்குது, ஒரு ஒரு தடவையும் நம்மளால் அந்த நேரத்துக்கு லீவு போட முடியல. ஒன்று. அடுத்தது இப்போது என்ன அப்படின்னா, நம்ம கஷ்டப்பட்டு சரி செஞ்சாலுமே அதை சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை. ஸோ அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்றதுக்காக நான் வந்து ஆனால் கம்பல்சரி வருஷத்துக்கு ஒரு தடவை, அதாவது ஆடி மாதம் கூழ் ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அப்போ மட்டும் நான் இதை வைப்பேன். இன்னொன்றும் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும், நம்ம பூஜா ரூமில் மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, குங்குமம் எப்போவுமே வந்து இந்த மெரூன் கலரில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் நான் வந்து ஒரு தடவை கணபதி ஹோமம் பண்ணினேன் ஐயரை வச்சு. ஸோ அந்த ஐயர் வந்து பூஜைக்கு எப்போவுமே மெரூன் கலரில் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதனால நானுமே அதையே தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் ஒரு தடவை இந்த கடையில் குங்குமம் அப்படின்னு கேட்கும்போது இந்த சிகப்பு கலர் கொடுத்துட்டாங்க. ஸோ வீட்டுக்கு வந்த பிறகு தான் எனக்கு அது தெரிஞ்சுது. ஸோ நம்ம வீட்டுக்கு வந்த பிறகு திருப்பி அதை கொடுக்கவோ இல்லை வந்து வேற எங்கேயாவது கொடுக்கவோ எனக்கு மனசு வரலை. அதனால் சரி வாங்கினது அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை பண்ணினது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு தடவை குங்குமம் வாங்கும் போதும் மெரூன் கலர் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்குறது நான். எங்கள் வீட்டில் சாய்பாபா விக்கிரகங்கள் 5 இருக்குது. ஸோ அந்த 5யுமே வச்சு நான் பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நானுமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு விக்கிரகம் தான் நம்ம பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணணும். அது எந்த கடவுள் ஆகட்டும், லக்ஷ்மி, சரஸ்வதி, விநாயகர் எல்லாருமே வந்து ஒரு விக்கிரகம் மட்டும்தான் நம்ம வச்சு பூஜை ரூமில் பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு வந்து விநாயகர் வந்து நிறைய வர ஆரம்பித்தார். ஸோ அந்த விநாயகரில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, டிவி ஷோகேஸ் இருக்கு இல்லையா, அது மேலே நான் வச்சுருக்கேன். அதாவது நிலவாசலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் அப்படியே. ஸோ நிலவாசல்லேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது அப்படியே தெரியும். அங்கே வந்து நான் வச்சுருக்கேன். ஆனால் வருஷத்துக்கு ஒரு தடவை சங்கடஹர சதுர்த்தி வருது இல்லையா, ஸோ அன்னைக்கு மட்டும், அதாவது விநாயகர் சதுர்த்தி வருது இல்லையா, அன்னைக்கு மட்டும் நான் எல்லா விநாயகரையும் எடுத்து நல்லா அபிஷேகம் பண்ணிவிட்டு அன்னைக்கு நான் பூஜை பண்ணுவேன். ஸோ வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, எல்லா விநாயகருக்குமே பூ போட்டு அபிஷேகம் பண்ணி எல்லாமே நான் பண்ணுறது. ஸோ நான் பண்ணுறது இந்த மாதிரி தான். அதுக்காக ஒன்றுத்துக்கு மேலே இருக்குது அப்படின்றதுக்காக கோவிலுக்கோ எங்கேயோ கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு வரலை. அதனால் நான் இப்படி தான் ஃபாலோ பண்ணுறேன். பாருங்கள், உங்களுக்கு இது செட் ஆகிடுச்சு அப்படின்னா இதையே ஃபாலோ பண்ணுங்கள். தேவையில்லாமல் வீட்டில் இருக்கிற விக்கிரகங்களை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் கொடுக்க வேண்டாம் அப்படின்றது என்னுடைய எண்ணம். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே நல்ல விதமாக நடக்குது அப்படின்னா இதையே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் ரொம்ப வருஷமாக இதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் வெளியிலேருந்து ஹாரதி காட்டிட்டு வருவோம் பார்த்தீங்களா. ஸோ அப்போ ஹாரதி காட்டிட்டு வரும்போது அப்படியே இங்கேயும் ஹாரதி காட்டிட்டு அப்புறம் பூஜா ரூமுக்கு நான் ஹாரதியை கொண்டு போயிடுவேன். இதை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அடுத்தது இந்த அபிஷேகம் பண்ணுற பாலை என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இந்த விக்கிரகம் எவ்வளவு ரேட்டு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு நிச்சயமாக ஞாபகம் இல்லைம்மா, ஏன்னா நான் வாங்கி ஒரு 6 இயர்ஸ் ஆகியிருக்கும், எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை. ஸோ இந்த பாலை என்ன பண்ணுவீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டதுக்கு அதில் என்னால் ஆன்சர் பண்ண முடியல. அதை பண்ணாலும் கரெக்டாக இருக்குமா அப்படின்னு தெரியல. அதனால தான் இதில் நான் சொல்கிறேன்.
உண்மையாக சொல்லணும் அப்படின்னா சில பேர்லாம் சொல்வாங்க, இதை கால்படாத இடத்துல ஊற்றணும், இல்லை செடிகளுக்கு ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன பண்ணுவேன்னா நார்மலாக நான் குடிச்சிருவேங்க. இந்த அபிஷேகம் பண்ணுற பாலை நான் குடிச்சிருவேன். ஸோ அன்னைக்கு வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கொஞ்சம் சாதம் வச்சுருந்த நாய்களுக்கெல்லாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, இது கரெக்டாக தப்பா அப்படின்றது எனக்கு தெரியாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் கடவுளை மனப்பூர்வமாக நம்புகிறேன். அதே மாதிரி பிற உயிரினங்களையும் நான் வந்து மதிக்கிறேன். ஸோ அதுக்காக தான் நான் அப்படி பண்ணேன். ஸோ இந்த பாலை ஆக்சுவலி நான் பால் சாதம் தான் அன்னைக்கு போடுறதா இருந்தது. ஆல்ரெடி அதில் பால் போட்டு பிசைஞ்சு வச்சுருந்தேன். ஸோ இந்த அபிஷேக பாலையும் அந்த சாதத்தில் கலந்து நாய்களுக்கு வச்சேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அதை நான் வேஸ்ட் பண்ணலை அப்படின்ற ஒரு திருப்தி. இந்த ஒரு கிளாஸ் பால் கிடைக்காம நிறைய அனாதை ஆசிரமங்களில் எவ்வளோ பசங்க தவிக்கிறாங்க, எவ்வளோ உயிரினங்கள் தவிக்குது அப்படின்றத நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அதனால் இதை நான் வேஸ்ட் பண்ண எனக்கு மனசு வரல. இது தப்பாக கரெக்டாக அப்படின்றது எனக்கு தெரியாது. பட் நான் இப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இந்த சரவணா ஸ்டோர்ஸ்க்கு போகும்போது எப்போவாவது அந்த ஃபுட் கோர்ட்டுக்கு போவேன், ஏதாவது கொஞ்சம் வாங்குவேன். ஸோ அப்போ வாங்கும்போது எல்லோரும் சாப்பிட்டு போகிற அந்த தட்டில் இருக்கிற மிச்சம் எல்லாமே அந்த கவரில் போட்டு மூட்டை கட்டி கொண்டு போவாங்க பார்த்தீங்களா. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு மனசே அடிச்சுக்கும். ஸோ வெளியில் எவ்வளோ நாய்கள், எவ்வளோ உயிரினங்கள் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுது. இந்த வேஸ்ட்டாக இருக்கிறத எல்லாமே அதுக்கு போட்டாவே அதுங்க பசியாருமே அப்படின்றது எனக்கு மனசு துடிக்கும். ஸோ ஒரு தடவை போயிட்டு கேட்கணும் கூட அப்படின்னு நினைக்கிறேன். இதெல்லாம் அப்படியே வச்சு வைங்களேன், நான் வந்து கலெக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கூட சொல்லணும்னு தோணும் எனக்கு. ஒரு நாள் கண்டிப்பாக சொல்லிடுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். கடவுள் தான் அருள் புரியணும். அடுத்தது என்னோட பையன் வந்து 10th exam எழுத போகிறான். அவன் நல்ல மார்க் வாங்கிறதுக்கு பாபா கிட்ட ப்ரே பண்ணிக்கோங்க, வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கவலையே படாதீங்க, நல்ல மார்க் எடுத்து நல்ல விதத்தில் பாஸ் பண்ணுவான். ஸோ இதையும், அதாவது உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தது அப்படின்னா இதையும் சேர்த்து கூட பண்ணுங்க, கண்டிப்பாக நல்ல விதத்தில் பாஸ் ஆகும். ஸோ இது என்ன அப்படின்னா, ஒரு நல்ல சுத்தமான மனை எடுத்துக்கோங்க. அரிசி மாவில் இதை எழுதணும். ஸோ நான் எப்படி போட்டிருக்கேனோ அதே மாதிரி எழுதுங்க. இதை வந்து வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது மாதிரி எழுதிட்டு பூஜை ரூமில் வச்சுட்டு தினமுமே விளக்கு ஏற்றிட்டு ஜஸ்ட்டு ஊதுபத்தி தூபம் காட்டினாவே போதும். ஸோ காட்டிட்டு மனசார கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, என்னோடய பையன் வந்து நல்ல விதத்தில் மார்க் எடுத்து நல்ல விதத்தில் பாஸ் ஆகணும் அப்படின்னு. நான் ஒரு பாடல் கொடுக்குறேன், அது வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை வந்து 27 தடவை சொல்லணும். உங்கள் பசங்க தான் சொல்லணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரு பசங்களுக்கு ஒரு பேரண்ட்டை விட ஒரு பெஸ்ட்டு நல்லதுன்னு நினைக்கிறவங்க இந்த உலகத்தில் வேறு யாருமே இருக்க முடியாது அப்படின்றது என்னோட எண்ணம்ங்க. ஸோ உங்கள் பசங்களுக்காக நீங்கள் வேண்டிக்கோங்க, நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தினமுமே இதை போட்டு அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு நடுவில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் வச்சுருங்க. ஸோ கடவுளோட அனுகிரகம் இதில் இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இதை அப்படியே வச்சுட்டு டெய்லியுமே விளக்கேற்றிட்டு டெய்லியுமே ஊதுபத்தி காட்டுங்க. எக்ஸாம் முடிகிற வரைக்கும் இல்லை ரிசல்ட்டு வர வரைக்கும் கூட இதை அப்படியே பூஜை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எடுத்து வெளியில் செடிகளுக்கு போட்டுருங்க, ஏதாவது எறும்புகள் சாப்பிட்ரும்.
இன்னொன்றும் சொல்ல தோணுது, இந்த மாதிரி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய பசங்களுக்கு பேரண்ட்ஸ் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, முதல்ல படிப்போடு கூட அவங்களோட ஹெல்த்தும் ரொம்ப முக்கியம். அதனால் வீட்டில் நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுங்க, வெளியில் எதுவுமே வாங்கி கொடுக்காதீங்க. ஸோ வீட்டில் அவங்க படிக்கிற டேபிள், அவங்க படிக்கிற திசை வந்து கிழக்கு திசை பார்த்த மாதிரி இருக்கட்டும், கிழக்கு திசை பார்த்த மாதிரி படிக்கட்டும், அதுதான் ரொம்ப நல்லது. ஸோ அந்த டேபிளில் ஏதாவது பழைய பென்சில், ஹூக்கு இல்லாதது, இல்லை இங்கு இல்லாத பேனா அந்த மாதிரி இருந்தால் தூக்கி போட்டுருங்க. ஏன் அப்படின்னா அதெல்லாம் நெகட்டிவ் வைப்ரேஷனை உண்டு பண்ணும். அதே மாதிரி படிக்கிற அந்த அறை வந்து ரொம்பவுமே பிரகாசமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, ரொம்ப டல்லாக இருக்கிற மாதிரி வேண்டாம். ஸோ ரொம்ப பிரைட்டாக இருந்தது அப்படின்னா படிக்கிறதுக்கு இன்னுமே கூட கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கும்போது யாருக்காவது அனுப்பினா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தோணினா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னுமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. Thanks, bye.